மஸ்ஜித் அல் அக்ஸா இருக்கிற இடத்துல தேர்ட் டெம்பிளை கட்டுறது தான் இவர்களுடைய கடை. யுத்த நிறுத்தத்தை ஹமாஸினுடைய தலைவர்கள் மீறியதற்குரிய வாய்ப்புகள் இல்லை. நீங்க இந்த புகைப்படத்தை பார்க்கலாம். இது கொஞ்சம் கலங்கின ப்ளூவரா ப்ளோரான புகைப்படம் தான். பேச்சிலேயே விளங்குது, ஏன் நீ பச்சை பொய்யை சொல்றாய் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குற மாதிரி தான். இத்தாலியினுடைய பிரைம் மினிஸ்டர் மெலனிக்காக போனாங்களா, இல்லை உண்மையிலேயே வந்து காசாவினுடைய யுத்த நிறுத்தத்துக்கு தான் இந்த எர்துகான் உட்பட அங்கே போனாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஜவைதா பிரதேசத்தில் நடாத்தப்பட்ட தாக்குதலில் அல் கசாம் பிரிகேடின் உயரடுக்கு தளபதியுமான ஹமாஸ் சொல்லியிருக்காங்க, ரஃபா பிரதேசங்களில் எங்களினுடைய போராளிகளுக்கும் எங்களுக்கும் நேற்று மட்டும்தான் இந்த யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்லைங்க, இன்னைக்கும் காசா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூன்றாம் திகதி இஸ்ரேல் ஒரு தனி நாடாக மத்திய கிழக்கில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தோடையுமே சேர்த்து நாம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான நாடு சிரியா. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். உலக அரசியல்ல என்னென்ன நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா ஒவ்வொரு நாளுமே அங்கே நடக்கிற விடயங்கள் எல்லாத்தையுமே தொகுத்து உண்மையான தகவல்கள் எல்லாத்தையுமே திரட்டி நம்ம உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கும் காசாவில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். காசாவை பொறுத்த வரைக்கும் யுத்த நிறுத்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்துச்சு. எகிப்தில் அமெரிக்கா மத்தியஸ்த நாடுகளாக இருக்கிற எகிப்து, கத்தார், துருக்கி, பிரான்ஸ், இத்தாலியினுடைய மெலனி மெலனியை தான் எல்லாம் படி பண்ணி கொண்டிருந்தாங்க. இத்தாலியினுடைய பிரைம் மினிஸ்டர் மெலனிக்காக போனாங்களா, இல்லை உண்மையிலேயே வந்து காசாவினுடைய யுத்த நிறுத்தத்துக்கு தான் இந்த எர்துகான் உட்பட அங்கே போனாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. என்றால் நம்ம எல்லாருக்குமே தெரியும் மெலனியை பிடிச்சி எர்துகான் என்னென்னலாம் பேசினாராம் அப்படிங்கிறதெல்லாம் சர்ச்சைக்குரிய பேசு பொருளாக கொஞ்ச நாள் ஓடிக்கே இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியுமாக. எங்களை போல சமாதானவாதிகள் யாருமே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அமெரிக்கா இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்திருந்த போதிலேயும் கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் இந்த வீடியோ நம்ம பேசுகிற நிமிடம் வரைக்கும் இஸ்ரேல் எண்பது முறை யுத்த நிறுத்தத்தை மீறி இருக்காங்க. அதுலேயுமே நேற்று யுத்த நிறுத்தத்தை மீறி காசா முழுவதும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் நடத்தின தாக்குதல்ல நாற்பத்தி நான்கு அப்பாவி பொதுமக்கள் காசாவுல கொல்லப்பட்டிருக்காங்க. யுத்த நிறுத்தத்தை மீறுவதற்கு என்ன காரணம் இஸ்ரேல் சொன்னாங்க? இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவங்களுடைய ரெண்டு சிப்பாய்கள் கொல்லப்பட்டதனூடாகத்தான் இஸ்ரேல் இந்த யுத்த நிறுத்தத்தை மீற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஐடிஎஃப் சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவம் சம்பந்தமா இன்னைக்கு முக்கியமான சில ஊடகங்கள் சில கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, விமானத்திலிருந்து போடப்பட்ட வெடிக்காத குண்டுகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய நேற்று அந்த வாகனங்கள் அந்த குண்டுகளுக்கு மேலால செல்லும் பொழுது ஹீட் ஆகி சூடாகி அந்த குண்டுகள் வெடிச்சிருக்கு. இதுல ரெண்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் கொல்லப்பட்டிருக்கு. இதுதான் அந்த இடத்துல நடந்திருக்க கூடும் அப்படி என்று சொல்லப்படுகிறது. இந்த விடயம் நடந்த உடனே அக்ராஸ் த காசா காசா முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் தாக்குதல் செஞ்சிருந்தாங்க. அந்த தாக்குதலை பிஎம்பி மீடியா நெட்வொர்க்கினுடைய பிராட்காஸ்டிங் இன்ஜினியர் கொல்லப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக ஊடகவியலாளர்கள் மேலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டு அல் ஜவைதா பிரதேசங்களில் தான் இந்த பிஎம்பி மீடியா நெட்வொர்க்கினுடைய பிராட்காஸ்டிங் இன்ஜினியர் கொல்லப்பட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அல் ஜவைதா பிரதேசத்தில் நடாத்தப்பட்ட தாக்குதலில் அல் கசாம் பிரிகேடின் உயரடுக்கு தளபதியுமான அபு அல் அபத் அப்படிங்கிறவர் வந்து கொல்லப்பட்டிருக்கார், சஹீதாக்கப்பட்டிருக்கார். அவர் மட்டும் இல்லாம ஹமாஸினுடைய முக்கியமான உறுப்பினர்களும் அந்த இடத்துல சஹீதாக்கப்பட்டிருக்காங்க. ஜபாலியா பிரதேசங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய படையெடுப்புக்கு எதிராக ஒரு ஹமாஸினுடைய டீமை வழிநடாத்தி மூன்று முறைகளுக்கு மேலாக ரவுண்ட் அப் பண்ணி அடிச்ச மிக முக்கியமான ஒரு உயரடுக்கு தளபதி அப்படிங்கிறது குறிப்பிடப்படுகிறது. இவரை நிறைய முறை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் படுகொலை செய்யறதுக்கு முயற்சி செஞ்சிருந்த போதிலையும் பட் இவர் தப்பிச்சிருந்திருக்கார். நேற்றைய தாக்குதல்ல சீஸ்ஃபயரின் போது இவர் இவர் இவருடைய டீம்ல இருந்தவங்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறியது சம்பந்தமா ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம கட்டாயம் பார்க்கத்தானே வேணும். அந்த அடிப்படையில் யுத்த நிறுத்தத்தை ஹமாஸினுடைய தலைவர்கள் மீறியதற்குரிய வாய்ப்புகள் இல்லை, ஏதோ ஒரு குழுக்கள், போராளி குழுக்கள் மீறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். அந்த பேச்சிலேயே விளங்குது, ஏன் நீ பச்சை பொய்யை சொல்றாய் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிற மாதிரி தானே இருக்கு. ஏண்டா இஸ்ரேல்காரன் பொய் சொல்லி தான் தாக்குதலை மீண்டும் காசாவுக்குள்ள நடத்திருக்காங்க. அவங்களே சொன்னாங்க, நாங்கள் மீண்டும் யுத்த நிறுத்தம் அமுலாகுது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வரலாறு நடுகளை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யூதர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு யுத்த நிறுத்தத்தையும் சரியாக மதித்ததற்குரிய எந்த ஒரு வரலாறுகளோ சான்றுகளோ இல்லை அப்படி என்றுதான் நம்ம குறிப்பிடணும். நிறைய வரலாறுகள் அதற்கு சாட்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த யுத்த நிறுத்தம் மீறப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அடுத்து ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்க. ரஃபாவில் ஹமாஸ் தான் எங்களுக்கு அடிச்சேன்னு சொல்லி தானே இந்த யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறினாங்க. ஹமாஸ் சொல்லியிருக்காங்க, ரஃபா பிரதேசங்களில் எங்களினுடைய போராளிகளுக்கும் எங்களுக்குமான தொடர்புகள் முற்றாக துண்டிக்கப்பட்டுட்டு அப்படி ஒரு சம்பவம் நடந்து அப்படிங்கிறதுக்குரிய எந்த ஒரு ஆதாரங்களுமே இல்லை. யுத்த நிறுத்தத்தை கண்டினியூஸா தொடர்ச்சியாக நாங்கள் அமுல்படுத்தி கொண்டே இருக்கோம். எங்களுடைய போராளிகளுக்கு ரஃபா பிரதேசங்களை இவ்வாறு தாக்குதல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எந்த ஒரு கட்டளைகளும் இடல்ல அப்படின்றும் ஹமாஸ் தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நேற்று மட்டும்தான் இந்த யுத்த நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்லைங்க. இன்னைக்கும் காசா சிட்டியில, அதாவது மத்திய காசா பிரதேசத்துல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அல் தூஃபா பிரதேசங்கள்ல ரெண்டு இளைஞர்களை குறிவைச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் இன்னைக்கும் ஸ்னைப்பர் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த புகைப்படத்தை பார்க்கலாம். இது கொஞ்சம் கலங்கின ப்ளூவரா பிளரான புகைப்படம் தான். என்னடா ஒரு வீடியோல இருந்து நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்த புகைப்படம் இது. இதுல இந்த மஞ்சள் நிறம் வழங்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது என்ன புகைப்படம், என்னத்தை குறிக்குது அப்படின்னு சொன்னா, மஞ்சள் கோடுகள்ல தான் இப்ப இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் நிலை கொண்டிருக்காங்க காசாவுக்குள்ள. இந்த மஞ்சள் கோடுகளை அடையாளப்படுத்தும் விதமாக மஞ்சள் நிறத்திலான தடுப்புகளை இந்த இடம் முழுவதுமே வைக்கிறதுக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் இவ்வாறான இந்த மஞ்சள் தடுப்புகளை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து அந்த கான்கிரீட் கட்டைகள் அப்படின்னு சொல்லுவோம் நாம. பிரிப்பு இடங்களை வந்து இவங்க வைக்கிறதுக்கு இப்ப இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்த போதிலையும் ஹமாஸ் இந்த மஞ்சள் கோடு சம்பந்தமாக மஞ்சள் கோடுக்கு பின்னாலேயோ மஞ்சள் கோட்டுக்குள்ளேயோ எங்களுடைய ஆட்கள் எந்தெந்த இடங்கள் இருக்காங்க, எந்தெந்த இடங்களில் நாங்கள் பலமாக இருக்கோம் அப்படிங்கிற எந்த ஒரு விவரங்களையும் ஹமாஸ் வெளியிடல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முன்னாள் மொசாட்டின் அதிகாரியான அவுரஹாம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சேனலுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து இஸ்ரேலினுடைய நோக்கம் யுத்த நிறுத்தத்தை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, பொய்யான காரணம் சொல்லி மீறணும். இந்த காரணங்களை ஹமாஸ் சைட்ல போடணும். ஹமாஸ் சைட்ல போட்டு போட்டு இஸ்ரேல் மீண்டும் காசா மேல முழு நீள யுத்தத்தை தொடுக்கணும். காசாவில் இருக்கிற மக்கள் எல்லாரையுமே வந்து இனப்படுகொலை செய்யணும். இனப்படுகொலை மட்டும்தான் யுத்தத்திற்குரிய இறுதி முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்கிற இவர் சொல்லியிருக்கிற இந்த வீடியோ யூடியூப்லேயே முழு பேட்டியும் இருக்கு, நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இவரை பொறுத்த வரைக்கும் ஐடிஎஃபினுடைய நாகல் படைப்பிரிவினுடைய முன்னாள் தளபதியாகவும் செயற்பட்டிருக்கிறார். இவருக்கு வந்து ரெண்டு அவார்டு வேற அமெரிக்காவில் கொடுத்திருக்காங்க. அவார்டுகள் அப்படிங்கிறது வந்து காசி ஸ்பான்சர் யாரு பண்றாங்களோ அவங்கள கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறேன். திறமைக்கு மதிப்பு அப்படிங்கிறத விட காசிக்கு தன் மதிப்பு அப்படிங்கிற அவார்டுகள் தானே இப்போ பெரும்பாலும் சில சில முக்கியமான அவார்டு ப்ரோக்ராம்கள், அவார்டு நிறுவனங்கள் எல்லாம் இருக்கு, இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. பட் பணம் அப்படிங்கிற விஷயம் மேலோங்கி காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் இஸ்ரேலி இஸ்ரேலியன்கள் அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவில் கொஞ்சம் மேலோங்கி காணப்படுவாங்க. அவங்களுக்கு அவார்டுகள் அவங்களை கூப்பிட்டு கொடுக்குறேன். ஓகே, இது ஒரு புறம் இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே சப்போர்ட் அரபு நாடுகள் இருக்காங்க தானே, அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான தகவல் ஒன்று இன்னைக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூன்றாம் திகதி இஸ்ரேல ஒரு தனி நாடாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் யுஏஇ அறிவிக்காங்க. அறிவிச்சதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேலுக்கான யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய தூதரகம் இருந்திருந்துச்சு. இந்த தூதரகம் வந்து ஒரு வாடகைக்கு எடு கட்டடத்தில், குத்தகைக்கு அப்படின்னு சொல்லலாம், அந்த கட்டடத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த தூதரகம் செயல்படுத்தப்பட்டு கொண்டு வந்திருந்துச்சு. அந்த நேரங்களில் வந்து ஜெருசலம் போஸ்டினுடைய பத்திரிகை சொன்னாங்க என்ன அப்படின்னு சொன்னா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் எடுத்திருக்கிற இந்த கட்டடமானது நான்கு வருடங்கள் இருப்பாங்க. நான்கு வருடங்களுக்கு பிறகு சொந்தமாக, அதாவது சொந்த நிலங்களை எடுத்து அந்த நிலத்தில் கட்டடத்தை கட்டி அதுல தொடர்ச்சியாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் தங்களுடைய வேலைகளை இஸ்ரேலுக்குள்ள செய்வாங்க, தங்களுடைய தூதரகத்தினுடைய பணிகளை இஸ்ரேலுக்குள்ள செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஜெருசலம் போஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பத்திரிகை அவர்களுடைய அந்த பத்திரிகை போஸ்ட் ஒன்றில் போட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இப்ப தகவல் வந்திருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆபீஸும் இஸ்ரேலினுடைய இந்த நில திணைக்களங்கள் இருக்கு தானே, அதுக்கு பொறுப்பான அந்த ஆபீஸுகள் அதெல்லாமே சேர்ந்து வந்து இப்ப நிலத்தை ஒதுக்கியிருக்காங்களா அவர்களுடைய தூதரகத்தினுடைய பணிகளை இஸ்ரேலுக்குள்ள மேலும் அதிகரிக்கிறதுக்கு. அந்த அடிப்படையில் இந்த திட்டமானது ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தின் கீழே உருவாக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தை பத்தி நாம சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிறேன். இப்ப இஸ்ரேல் இதுவரைக்கும் தனி நாடாக எந்தெந்த நாடுகள், அதாவது அரபு நாடுகள் அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜோர்டான், எகிப்து மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். ஆக மற்ற நாடுகள் வளைகுடாவில் இருக்கிற ஏனைய நாடுகள் வந்து இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கல. ஆனா இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தம் மீண்டும் செயல்படுத்தப்படுவதன் ஊடாக சவுதி அரேபியா இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி பழைய வீடியோக்களை நான் சொல்லியிருந்தேன். அதை டொனால்ட் ட்ரம்பே சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப சவுதி அரேபியா அறிவிச்சிட்டு அப்படின்னு சொன்னா இஸ்ரேலை தனி நாடாக, ஏனைய அரபு நாடுகள் எல்லாமே, வளைகுடா நாடுகள் எல்லாமே இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கும். ஆக ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தினுடைய கடைசி கட்டம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, மஸ்ஜித் அல் அக்ஸா இருக்கிற இடத்துல தேர்ட் டெம்பிளை கட்டுறது தான் இவர்களுடைய கடை இந்த ஒப்பந்தத்தினுடைய கடைசி முடிவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம the greater இஸ்ரேல், சவுதி அரேபியாவினுடைய அரவாசி, சிரியாவினுடைய அரவாசி, முழு ஜோர்டானும் எகிப்தினுடைய காவாசி அப்படின்னு சொல்லி இந்த நாடுகள் எல்லாமே கைப்பற்றி ஒரு இஸ்ரேலாக மாற்ற இதுக்கு பேர் வந்து கிரேட்டர் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி வைக்கிறேன். இதுவும் இந்த திட்டத்தினுடைய இறுதி முடிவுகள் ஒன்றாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல ஊடகவியலாளர்களினுடைய கருத்துக்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறதும். இஸ்ரேல் காரணங்களை பத்தி நம்ம சும்மா எடை போட முடியாது. அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்காங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு பிறகுதான் அது ஃபைனல் முடிவு அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். இன்றைக்கு ஒரு விதை விதை இன்றைக்கு முளைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த திட்டமும் அமுல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பல ஊடகவியலாளர்கள் இந்த கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மத்திய கிழக்குல நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தோடையுமே சேர்த்து நாம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான நாடு சிரியா. மிக முக்கியமான பிரதேசம், மத்திய கிழக்கினுடைய மத்தியில் அமைஞ்சிருக்கிற பிரதேசம். எல்லா நாடுகளோடையுமே கிட்டத்தட்ட மத்திய கிழக்கில் இருக்கிற முக்கியமான நாடுகள் அனைத்தோடையுமே தன்னுடைய எல்லைகளை பகிர்ந்து கொள்ற நாடு. இந்த நாட்டில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த அடிப்படையில் இப்ப மத்திய கிழக்கினுடைய அமெரிக்காவினுடைய தூதுவரான டொம் பராக் அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு ஒன்று இட்டிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, சிரியா மீண்டும் எங்களோட வந்துட்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது இதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவில் இருக்கிற துமைர் பிரதேசத்தில் இப்ப இருக்கிற சிரியாவினுடைய அரசாங்கம், அகமத் அல் ஷராவினுடைய அரசாங்கம், அதே போன்ற அமெரிக்கன் ஆர்மி இப்ப வந்து சிரியாவுக்குள்ள இருக்காங்க. அவங்களும் சேர்ந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிராக இந்த பிரதேசங்களில் தாக்குதல் நடாத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. புரியும்படி சொல்ற அப்படின்னு சொன்னா, சிரியாவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற அகமத் அல் ஷரா அப்படிங்கிறவர் வந்து அல் நுஸ்ரா படைப்பிரிவினுடைய தலைவராக இருந்தார். அல் நுஸ்ரா அப்படிங்கிற வந்து அல் கைதாவுல இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு தீவிரவாத இயக்கம். கடந்த ஜூன் மாதம் சிரியாவில் மதுர் எலியாஸ் தேவாலயத்தில் ஒரு குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த குண்டு தாக்குதலை ஐஎஸ்ஐஎஸ் தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சிரியாவினுடைய கவர்மெண்ட் சொன்னாங்க. ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிரான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. இந்த தாக்குதல் செஞ்சது அரசாங்கம் தான். அதாவது இப்ப இருக்கிற அகமத் அல் ஷராவினுடைய கவர்மெண்ட் தான் இந்த தாக்குதலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சில ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல்கள் சொல்லுது. என்ன காரணத்துக்காக இவங்க ஒரு தேவாலயத்தின் மேல தாக்குதலை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இருக்கிற சிரியாவுக்கு வந்து நிறைய தடைகள் இருக்கு. அந்த தடைகள் எல்லாத்தையுமே நீக்கணும். சர்வதேச ரீதியான தொடர்புகள் சிரியாவுக்கு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு இருக்கு. சொல்ல போனா இந்த தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அமெரிக்காவினுடைய ஆதரவு வேணும், மேற்குலகத்தினுடைய ஆதரவு வேணும், கிறிஸ்டியன்ஸ் நாட்டினுடைய ஆதரவு வேணும் அப்படின்னு சொன்னா இந்த தாக்குதலை ஐஎஸ்ஐஎஸ் வச்சு நடாத்தி போட்டு இப்ப கவர்மெண்ட்டுக்கு ஐஎஸ்ஐஎஸ் எதிர்க்க இயலாம இருக்காக உங்களினுடைய ஆதரவுகள் எங்களுக்கு தாங்க, உங்களினுடைய பணங்கள் எங்களுக்கு தாங்க, உங்களினுடைய ஆயுதங்கள் எங்களுக்கு தாங்க, நாங்க எங்களை வலுப்படுத்தணும், வலுப்படுத்தி நாங்க வந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிராக போராடுவோம்.
சிரியாவில் இருக்கிற தேவாலயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பாதுகாப்போம், தேவாலயங்களை கட்டாயம் பாதுகாக்கணும், அது மதஸ்தலம், அதில் யாரும் கை வைக்கக்கூடாது, தேவாலயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது உண்டு அப்படிங்கிறது இந்த இடத்துல நாம சொல்றோம். ஓகே, அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவ்வாறான தாக்குதல்கள் நடத்தி உலகத்துக்கு காட்டி இப்போ எங்களோட நாட்டில் பயங்கரவாதம் இருக்குது, அது அதை அழிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து பணம் வேணும் அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கி எடுக்கிற வேலைகளை இப்போ சிரியன் கவர்மெண்ட் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. பின்புலமாக பல நாடுகள் இருக்கலாம். இப்போ வந்து நாம சிரியாவை பற்றி ஒரு சின்ன ஹிஸ்டரி கொண்டு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து சிரியாவுக்குள்ள ஐஎஸ்ஐஎஸ் கொண்டு வராங்க. இந்த ஐஎஸ்ஐஎஸ் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இஸ்ரேலும் யுனைடெட் ஸ்டேட்ஸும் கொண்டு வந்ததுக்குரிய முக்கியமான காரணம் அப்போது காணப்பட்ட சிரியாவினுடைய கவர்மெண்டான ஆசாட்டினுடைய கவர்மெண்டை கவிழ்ப்பதே அவர்களினுடைய முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இதே ஆசாட்டினுடைய கவர்மெண்ட்டை இதே அல் நுஸ்ரா அப்படிங்கிற படைப்பிரிவை வச்சு, அல் கைதாவினுடைய ஒரு கிளை அல் நுஸ்ரா படைப்பிரிவை வச்சு அந்த படைப்பிரிவினுடைய தலைவரான அகமத் அல் ஷராவை வைத்தே ஆசாட்டினுடைய கவர்மெண்ட் கவிழ்க்கப்பட்டுச்சு. நான் சொன்ன ஏற்கனவே இஸ்ரேல் வந்து இன்னைக்கு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்காங்க அப்படின்னு சொன்னா எட்டு பத்து வருடங்களுக்கு பிறகுதான் அதனுடைய முழுமையான பலனை எதிர்பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அல் கைதா உருவாக்கப்பட்ட நோக்கம் சிரியாவை கை கைப்பற்ற ஆசாட்டினுடைய கவர்மெண்ட்டை வீழ்ச்சி அடைய வைக்கிறது. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இஸ்ரேல் செயல்படுத்தியிருக்காங்க, அமெரிக்கா செயல்படுத்தியிருக்காங்க, அதுல இஸ்ரேல் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஏன் நான் இப்படி வந்து இந்த அல் கைதா வந்து அமெரிக்கா தான் இஸ்ரேல் தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றேன்னா, முன்னால் அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த ஹிலாரி கிளின்டனினுடைய ஆலோசகரான ஜெக் சுல்லிவன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஒரு மெயில் ஒன்று அனுப்பியிருக்கார். அந்த மெயில் வந்து பப்ளிஷ் பண்ணப்படுத்தப்பட்ட மெயில். அதுல வந்து A Q is on our side அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏ கியூ என்று அவர் அதில் குறிப்பிடுறது Al Qaeda is on our side அப்படின்னு சொல்லி அவர் மெயில் பண்ணியிருந்தார். இது பெரிய சர்ச்சைக்குள்ள உள்ளாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆசாட்டினுடைய கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கவிழ்க்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து காசாவினுடைய யுத்தத்தில் பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக விழுந்த மிகப்பெரிய அடியாக இருந்துச்சு. ஈரானுக்கு எதிராக விழுந்த மிகப்பெரிய அடியாக இருந்துச்சு. அதன் பிறகு யுத்தத்தினுடைய கை இஸ்ரேல் ஓங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த யுத்தத்தை ரெண்டா பிரிக்கலாம். சிரியாவினுடைய வீழ்ச்சிக்கு முன்னர் காசாவினுடைய யுத்தம், சிரியாவினுடைய வீழ்ச்சிக்கு பின்னர் காசாவினுடைய யுத்தம் என்று பிரிக்கலாம். சிரியாவினுடைய வீழ்ச்சிக்கு முன்னர் காசாவினுடைய யுத்தத்துல கை முழுமையாக மேலோங்கி இருந்தது ஈரானினுடைய கை. ஈரானினுடைய கை எப்ப இறங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிரியாவினுடைய வீழ்ச்சியில. சோ நெத்தன்யாகு, பெஞ்சமின் நெத்தன்யாகு சிரியாவினுடைய வீழ்ச்சி சம்பந்தமா சொல்லியிருந்தார். என்ன, சிரியாவினுடைய வீழ்ச்சி ஆரம்பிக்க ஆரம்பித்தது ஹெஸ்புல்லாக்களுக்கானதும் ஈரானுக்கானதும் பாரிய அடியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தார். ஆக அவரினுடைய திட்டமாகத்தான் இது இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே அவரை இதை வெளிப்படையா சொல்லியிருந்தார். சிரியாவினுடைய வீழ்ச்சி இஸ்ரேலினுடைய யுத்த நிறுத்த மீறல்கள் உட்பட நீங்க என்ன நினைக்கீங்க அப்படிங்கிறத, உங்களினுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத, உங்களினுடைய கருத்து தான் மிக முக்கியமானது. ஆக கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.